இதோ, தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான், ஆகையால் சர்வ வல்லவருடைய சிச்சையை அற்பமாக எண்ணாதிரும். யோபு ஐந்து பதினேழு. பிரியமானவர்களே, வேதம் சொல்கிறது, கர்த்தர் காயப்படுத்தினாலும் அவர்தான் காயத்தை கட்டும் பரிசுத்த கையுடையவர். அவருடைய கரங்கள் நாள்தோறும் நமக்கு ஆற்றலாகும். எல்லா இக்கட்டுகளையும் நீக்கி பொல்லாப்புகள் தொடராதபடிக்கு நம்மை கண்களின் மணிபோல் பாதுகாக்கிறார். கர்த்தரே, நீர் நம்மை துன்பத்தின் பாதையிலும் உமது கரங்களால் தாங்குகிறீர். நமக்கு ஏற்படும் எல்லா காயங்களும் வருத்தங்களும் உம்மால் ஆரோக்கியமாக்கப்படுகின்றன என்பதை நாங்கள் நம்புகிறோம். உமது கரங்களில் ஆறுதலும் ஆற்றலும் இருக்கிறது. எங்கு இருந்தாலும் எவ்வளவு பாரமான சுமைகள் வந்தாலும் நீர் நம்மை காத்து நடத்துகிறீர். கர்த்தரே, எங்களை கண்களின் மணிபோல் பாதுகாத்து தீமை எட்டாதபடி காக்கும் கிருபை தாரும். உமது பரிசுத்த கரங்கள் எப்போதும் எங்களோடு இருக்க வேண்டும். ஆமேன்.